வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். 100ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தேவனை ஆலயத்திற்கு சென்று ஒருமித்து வாசம் பண்ணி அவருடைய வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆம், நீங்கள் தேவ சமூகத்தில் துதியோடும் புகழ்ச்சியோடும் பிரவேசியுங்கள். கர்த்தரை துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.